ஒரு ஏழை ஒருவன் ஜென் துறவியை பார்க்கச் சென்றான். குருவே, என் உயிரைத் தவிர வேறு எந்த சொத்தும் இல்லை என்றான். வசதியாக வாழ ஒரு வழி சொல்லுங்கள் என்றான். அதற்கு ஜென் துறவி, நான் 5000 பொற்காசுகள் தருகிறேன், உன் கையை ஒன்றை வெட்டி தருவாயா என்று கேட்டார். அதற்கு அந்த ஏழை முடியாது என்றான். மறுபடியும் ஜென் துறவி, 10,000 பொற்காசு தருகிறேன், எனக்கு உன் கால்கள் இரண்டையும் வெட்டி தருவாயா என்று கேட்டார். அதற்கும் அந்த ஏழை முடியாது என்றான். மறுபடியும் ஜென் துறவி கடைசியாக ஒன்று கேட்டார். பல லட்ச பொற்காசுகள் தருகிறேன், எனக்கு உன் உயிரை தருவாயா என்று கேட்டார். அந்த ஏழை முடியாது என்றான். அதற்கு அந்த ஏழை, நீங்கள் சொல்வதை செய்ய இயலாது என்றான். இதை கேட்ட குரு அவனிடம், உன்னிடம் உன் உயிரை தவிர வேறு எந்த சொத்தும் இல்லை. மேலும் எவ்வளவு பெரிய தொகை கொடுத்தாலும் கொடுக்க முடியாத விலைமதிப்பற்ற உயிரை கொண்டுள்ள நீ எவ்வாறு ஏழையாக இருக்க முடியும்? ஆகவே உழைத்து வாழ்வில் முன்னேறு என்று கூறினார்.